நேர்களே, பாராட்டுகளுக்காக மற்றவர்களின் உழைப்பையும் கற்பனையையும் ஒருபோதும் திருடக்கூடாது என்ற ஒரு அற்புதமான ஆலோசனையை, நலம் தரும் அறிவுரையை ஏழாம் அறிவு பகுதியில் வழங்க வருகிறார் எக்ஸ்னோரா அமைப்பின் நிறுவனர் எம் பி நிர்மல். பாருங்கள், பயன்பெறுங்கள்.
வணக்கம், வாழ்க. நம்ம வந்து எதை வேணால் திருடலாம், ஆனால் பாராட்டை திருடக்கூடாது. ஒருத்தர் கொடுக்குற பாராட்டை கொடுத்துடணும். யாராவது ஒரு காரியம் பண்ணால் அந்த காரியம் நம்ம பண்ணதாக சொல்லக்கூடாது, அவர் கொடுக்கணும். என் வாழ்க்கையில் வந்து நான் வந்து இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறேன். என்னென்னா, இப்போ சில விஷயங்கள் யாராவது ஒருத்தர் வந்து ஆங்கிலத்தில் அழகாக எழுதி கொடுத்தாரு, எங்கள் பேங்க் ஸ்டாஃபு ரீஜனல் மேனேஜர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார், விடை அழகாக இருந்தார். அவர் சொன்னார், நிர்மல் நீங்கள் ரொம்ப ஒரு பேங்க்கில் வெரி குட் நீங்கள், ஆனால் இங்கிலீஷோட பிரமாதம் நான் எதிர்பார்க்கல அப்படின்னார். சார் நான் எழுதலை சார், எங்கள் ஸ்ரீராம் எழுதினார். அப்படியா என்னாரு. நீங்கள் அப்படியா ஸ்ரீராமா? நம்ம ஸ்ரீராம் தான் எழுதினார். அப்படி ஸ்ரீராமை கூப்பிட்டேன், நீங்கள் தயவுசெய்து அவரே அவர்கிட்டே பாராட்டு தெரிவிக்கலான்னு. உடனே அவர் சொன்னார், ஸ்ரீராம் நிர்மல் சார் நான் பாராட்டினேன். அவர் சொன்னார், நீங்கள் தான் எழுதினீங்கன்னு, உங்கள் இங்கிலீஷ் ரொம்ப அருமையாக இருக்கு, வெள்ளைக்காரனே உங்களை பார்த்து பொறாம போடுவான் அப்படின்னு பாராட்டினார். அது என்னாச்சுன்னா, ஸ்ரீராம் சொன்னார், சார் நான் எத்தனையோ பல மேனேஜருக்கு எழுதியிருக்கேன், யாரும் வந்து இது மாதிரி சொன்னதில்லை, அதனால் இது வந்து எனக்கு புரியல, இந்த மகிழ்ச்சி வந்தால் எனக்கு அந்த பாராட்டு அந்த பாக்கெட்டில் போட்டுக்கிட்டா என்ன பெருமை இல்லை, அந்த பாராட்டை உரியவருக்கு போய் சேரணும், அதான் முக்கியமான விஷயம். அது வந்து அந்த பாராட்டுறது வந்து நாங்கள் வந்து வாழ்க்கையில் எப்படி பாராட்டும் கலையை வச்சுருக்கோம்னு சொல்ல ஆசைப்பட்றேன். நான் வந்து இது வந்து ரொம்ப ஒரு எனக்கு பிடிச்ச விஷயம். பாராட்டுங்கள், பாராட்டு பெறுங்கள், பாராட்டுங்கள், பாராட்டு பெறுங்கள். எங்கள் அப்பாவுக்கு வந்து எண்பதாவது பிறந்த நாள் இருந்தது. நாங்கள் ஒரு ஹோட்டலில் போயிருந்தோம், எல்லாம் சாப்பிட்டோம். ஒரு பெரிய குரூப், இருபது பேர், எங்கள் அக்கா, தங்கச்சி, மாமா, சித்தப்பா, பெரிய சொந்தக்காரெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்ச உடனே அக்கா சொன்னாங்க, சப்பாத்தி பிரமாதமாக இருக்குன்னாங்க. தங்கச்சி, இல்லை இல்லை நீங்கள் பரோட்டா சாப்பிடல, பரோட்டா நல்லா இருந்ததுனாங்க. நீங்கள் மைசூர் மசால் தோசை எல்லாம் ஆளுக்கு ஆளுக்கு பாராட்டினாங்க. நான் சொன்னேன், எல்லாம் எங்கிட்டே சொல்கிறீங்க, யார்கிட்ட சொல்லணும், யார்கிட்ட சொல்லணும், அந்த செய்துவிட்டு தானே சொல்லணும். நான் உடனே என்ன பண்ணோம், அந்த கவுண்டருக்கு போனோம். கொஞ்சம் சமையல்காரர் கூப்பிடுங்க அப்படின்னு. அவர் வந்தார். வரும்போதே அவர் வந்து அவருடைய கஷ்டங்களுக்கு புரியுது, ஏன்னா ஒரு சூடான இடத்துல உஷ்ணமாக இருந்தார். என்ன வேணும் அப்படின்னாரு. நான் உடனே சொன்னேன், நலபாகங்க, நானும் உணவு சாப்பிட்ருக்கோம், எல்லா எல்லாருக்கும் ஒரு திருப்தியாக இருந்தது. நீங்கள் எப்படி தான் உங்கள் கையில் வந்து நல்ல நலபாகம் அங்கே உட்காந்துருக்காரு, அவ்வளோ அற்புதமாக சமைச்சிங்க. ஒவ்வொருத்தரும் அந்த உடனே சொன்னாங்க, எப்படி பரோட்டா பண்ணீங்க அக்கா கேட்டாங்க, தங்கச்சி சப்பாத்தி எப்படி பண்ணீங்க, அந்த குருமா எப்படி பண்ணீங்க எல்லாம் கேட்டு. அப்புறம் நான் சொன்னேன், இப்போ வந்து நம்ம பாராட்ட தரணும் வந்து சொல்லிட்டு நாங்கள்லாம் சேர்ந்து எல்லாம் நாங்கள் சொன்னோம், பாராட்டு தெரிவிங்க, எல்லாம் கை தட்டணும். நாங்கள்லாம் இருபது பேரும் கை தட்டினாங்க.
எல்லாம் கை தட்டினோடனே அவர் வந்து உணர்ச்சி வசப்பட்டார். அவர் சொன்னார், அந்த யாருங்க சமையல்காரர் சொன்னார், நான் வந்து பதினஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேங்க, நான் பாட்டுக்கு ஆர்வமாக செய்கிறேன், சமைக்கிறது எனக்கு பிடிக்கும், ஆனால் யாரும் என்னை வந்து பாராட்டினதே இல்லை, நீங்கள் தான் முதன் முறையாக பாராட்டுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, என்னை வந்து சமையல் கலையில் இன்னும் நாட்டத்தை உண்டாக்கும். அங்கே வந்து சர்வர் எல்லோரும் கூப்பிட்டார் கிளீனாக, டேய் பாருங்கடா நம்மளை வந்து ஒருத்தர் பாராட்டியிருக்காரு, இப்போ நம்ம இவங்களை பாராட்டுவோமான்னார். அவங்கெல்லாம் கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் தெரியுது, கை இந்த பாராட்டுறது ஒரு தொத்து வியாதி, நல்ல தொத்து வியாதி. நம்ம வந்து துவேஷங்கள்லாம் கெட்ட தொத்து வியாதி வருது இல்லை, நம்ம ஏன் வந்து நல்ல விஷயங்களுக்கு வந்து பாராட்டு தெரிவிக்கக்கூடாது? அதனால் வாழ்க்கையில் நான் எங்கே போனாலும் உடனே பாராட்டுவேன். நான் வழி கேட்குற போது ஒருத்தர் லெஃப்டில் போய் ரைட்டில் போனால் ரொம்ப நன்றிங்க அப்படின்னுவேன். ஒரு சிலர் நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறீங்க, ஏங்க அவர் வந்து அவர் வேலையை விட்டு கை வழி காட்டுறாரு, தமிழ்நாடு மாதிரி வழி காட்டுற உலகத்திலே இல்லை. அடுத்த முறை சொல்கிறேன், இன்றைக்கி வந்து என்னென்னா பாராட்டுங்கள், பாராட்ட தயங்க தயங்காதீங்க. நான் வந்து இந்த இன்றைக்கி வந்து இந்த செய்தி ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் அடுத்த முறை ஹோட்டலுக்கு போகும்பொழுது சர்வர் வருவார், வந்துட்டு அவர் ஒரு விளக்கெல்லாம் கொடுப்பார். என்ன கொடுப்பார்? முதல்ல எது கொடுப்பார்? அவர் சொல்லுவார், நான் ஒரு மூணு ஐட்டம் ரெண்டு ஐட்டம் சொல்லியிருப்பேன், இது முதல்ல கொண்டாந்துட்டேன், ஏன்னா அது அப்புறம் ஆறிடுங்க, அப்புறம் நான் கொண்டாடுவார். பார்த்துட்டே இருப்பார், முடிச்சவங்க கொண்டாந்து கொடுப்பார். அதாவது இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்கள் தான் அது. அதாவது ரொம்ப அற்புதமாக அந்த சேவையை செய்கிறாங்க, சந்தேகமே கிடையாது. அது ரொம்ப பணிவாக கனிவாக செய்கிறாங்க. நம்ம ஊரில் பணிவு வராது யார் சொன்னது? அங்கே பணிவாக இருக்காங்களே. அதனால் இதை வந்து அதே போல் இந்த அந்த அந்த தூய்மையை பாதுகாக்கிறது, விருந்தோம்பல் செய்கிறதெல்லாம் வந்து இது மாதிரி நல்ல ஹோட்டல்கள் எங்கே இருக்கோ அவங்கள பார்த்து நம்ம மற்ற ஹோட்டல்கள் பின்பற்றணுன்றதை கேட்டுட்டு இது வந்து பாராட்டுறது தான் முக்கியம். அந்த பாராட்டை பற்றி இன்னும் நிறைய சொல்ல போகிறேன். எதை வேணாலும் நீங்கள் தாமதிக்கலாம், முள்ள செய்யலாம், ஆனால் பாராட்டுறது மட்டும் உடனடியாக பண்ணிவிடுங்க. ஒருத்தர் பாராட்டணும்னா உடனே பாராட்டிடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.